வணக்கம் வீவர்ஸ், வாங்க இன்னைக்கு தை வெள்ளிக்கு நம்ம ஒரு பால் பாயாசம் தயார் செய்யலாம். இதுக்கு நம்ம பாலை எடுத்து காய வச்சு கொதி விட்டு நல்லா எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ ஜவ்வரிசி எடுத்துக்கணும். ஜவ்வரிசி ஊற வச்சது எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். அந்த ஊற வச்ச ஜவ்வரிசியை கொஞ்சம் தண்ணியை ஊற்றி நம்ம வேக வைக்கணும். இதுவும் சிம்மிலே வேக வைங்க. இப்போ பாயாசத்துக்கு தேவையானது சேமியா, முந்திரி, திராட்சை, ஏலக்காய், சர்க்கரை, நெய். இப்போ நான் எடுத்திருக்கிறது இந்த பாயாசத்துக்கான சேமியா. இது நல்லா மெலிசாக நீட்டாக இருக்கும். இன்னொரு சேமியாவும் இருக்கும், குட்டி குட்டி சேமியா. இது சேர்த்தாலும் இங்கே பாருங்கள், இந்த சேமியா தான். இது சேர்த்தாலும் பாயாசம் நல்லாயிருக்கும். உங்கள் விருப்பம், எதை சேர்த்து செய்யணுன்னாலும் செய்யுங்க. இப்போது நம்ம இந்த நீட்டு சேமியாவை குட்டி குட்டியாக பொடிச்சு வச்சுக்கணும். வாங்க வியூவர்ஸ், இப்போ சேமியாவை வறுத்துக்கலாம். நெய் ஊற்றி சேமியாவை போட்டு சேமியா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம ஃப்ளேமை கம்மியாக வச்சு வறுக்கணும். ஃப்ளேமை அதிகமாக வச்சிடாதீங்க. இன்னும் நமக்கு தேவைப்பட்டால் நம்ம நெய் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதோ இந்த கலர் வர வரைக்கும் வறுத்துருங்க வியூவர்ஸ். இப்போ நம்ம வறுத்த சேமியாவை இந்த ஜவ்வரிசியோடு நம்ம சேர்த்துக்கணும். இது கொஞ்ச நேரம் வேகட்டும், ஒரு 10 நிமிஷம். ரெண்டும் சிம்மிலே வச்சு வேக வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா சேமியா வெந்து வருது. இப்போ நம்ம இதில் சர்க்கரையை சேர்க்கணும். நல்லா கொதி வந்ததும் பால் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சிடலாம் அடுப்பை. ஏலக்காய் பொடிச்சு போட்டுக்கோங்க. ஏலக்காய் தூள் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஏலக்காவை சும்மா அப்படியே தட்டி போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம முந்திரி திராட்சையை இதில் வறுத்து போட்டுற வேண்டியதான். கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு முந்திரி தேவையான அளவு போட்டுக்கோலாம். திராட்சை சேர்த்துக்கோங்க. இதுவுமே அடுப்பை சிம்மிலே வச்சு கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துருங்க. ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம இந்த பாயாசத்தில் சேர்த்துற வேண்டியதான். அவ்வளோதான் வியூவர்ஸ், நமக்கு பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், செம்மையான பாயாசம். வாங்க இதை நம்ம பெருமாளுக்கு சமர்ப்பிக்கலாம். Okay, bye viewers.